இப்ப ராணி இறக்குறதுக்கு முன்னாடி அவங்களோட ஆர்கனை டொனேஷன் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதனால அவங்களோட ஆர்கன்ஸை எடுத்து மூணு பேருக்கு வைக்கிறாங்க. இப்ப டாக்டருக்கு கால் பண்ணி ராஜா அவங்களோட டீடைல்ஸை வாங்கி அவங்கள பாக்குறதுக்காக மும்பை கிளம்பி போகிறாரு. இவர் ஒய்ஃபோட லங்ஸை வச்சிருக்க ஒரு சின்ன பையனை போய் பார்க்க போனா அவன் ஒரு ஸ்லம்ல இருக்கான். அவனை பார்த்து நலம் விசாரிச்ச ராஜா உனக்கு சாப்பாடு துணி வாங்கி தரேன், என் கூட வான்னு கூப்பிடுறாரு. ஆனா அவனோ எனக்கு மட்டும் வாங்கி கொடுத்தா பத்தாது, என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் வாங்கி கொடுக்கணும்னு அவன் கேட்க ராஜா அந்த ஸ்லம்ல இருக்கிற அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சாப்பாடு துணியும் வாங்கி கொடுக்குறாரு. அங்க வந்த டாக்டரோ இந்த பையனுக்கு இப்படி ஆனதுக்கு காரணம் இந்த ஸ்லம்ல கொட்டுற குப்பை தான், இவன மாதிரி இன்னும் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு ராஜா கிட்ட சொல்ல ராஜா தன்னோட அசிஸ்டன்ட் கிட்ட அது என்னன்னு பார்க்க சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அடுத்ததா இவர் ஒய்ஃபோட கண்ணை வச்சிருக்கிற ஒரு பொண்ணை போய் பாக்குறாரு. அந்த வீட்டுல அந்த பொண்ணுக்கு ஆபரேஷன் பண்றதுக்காக தாலி அடமானம் வச்சிருப்பாங்க. அதனால அந்த தாலி அவர் மீட்டு அந்த பொண்ணுகிட்டே கொடுக்கிறாரு. மூணாவதா தன்னோட ஒய்ஃபோட இதயத்தை வச்ச பொண்ணை போய் பார்த்தா அந்த பொண்ணு கிரிட்டிக்கலா இருக்கிறதா டாக்டர் சொல்ல உடனே இவர் ஃபாரின்ல இருக்கிற டாக்டரை வர வச்சு அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணதும் அந்த பொண்ணு நார்மல் ஆகிடுறா. இப்ப இவர் தன்னோட ஊருக்கு திரும்பி போற வழியில அந்த மினிஸ்டரோட பையன் இவரை பார்த்துடுறான். இவரை பின்னாடியே துரத்திட்டு போறப்ப நடந்த விபத்துல அவன் இறந்து போயிடுறான். இதனால கோவமான அந்த மினிஸ்டர் ராஜாவுக்கு போன் பண்ணி நீ எதுக்காக மும்பைக்கு வந்தேன்னு எனக்கு தெரியும், அந்த மூணு பேரையும் கண்ணு முன்னாடியே கொல்றேன் அப்படின்னு சொல்லி ராஜா கிட்ட சவால் விடுறான். உடனே ட்ரெயினை நிப்பாட்டின ராஜா அந்த மூணு பேரையும் காப்பாத்துறதுக்காக மறுபடியும் மும்பைக்கு வராரு. இதுக்கப்புறம் என்னாச்சு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.